إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. ஆலிம் ஒருவர் ஒரு குறும்பதிவை இட்டிருக்கின்றார். அவர் என்ன கூறுகின்றார் என்றால், வாரத்தில் ஒரே ஒரு முறை செய்யப்படுகின்ற ஒரு சுன்னா பற்றி அறிவீர்களா என கேட்டுவிட்டு, ஜும்ஆ தொழுகைக்கு பிறகு நான்கு ரக்காத்துக்கள் சுன்னத்துக்கள் தொழ வேண்டும் என அவர் கூறுகின்றார். இந்த பதிவை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், இது மிகச் சரியானது. சஹீஹ் முஸ்லிமிலே ஏழாவது பாடம் ஜும்ஆ என்ற பாடத்தின் பதினெட்டாவது தலைப்பின் கீழ் இது பற்றிய ஹதீஸ் இருக்கின்றது. மன்கான மின்கும் முசல்லியன் பஅதல் ஜும்ஆ ஃபல்யுஸல்லி அர்பஅன். உங்களில் எவரேனும் ஒருவர் ஜும்ஆவிற்கு பின்னால் தொழுவதென்றால் அவர் நான்கு ரக்காத்துக்கள் தொழட்டும் என நபி அவர்கள் கூறினார்கள். எனவே ஜும்ஆ தொழுகையின் பின்னர் ஒருவர் சுன்னத்துக்கள் தொழுவதென்றால் இரண்டு இரண்டாக நான்கு ரக்காத்துக்கள் அவர் தொழ வேண்டும். இரண்டு ரக்காத்துக்களோடு சுன்னத்தை முடித்துக் கொள்வதல்ல. ஜும்ஆ தொழுகை தொழுத ஒருவர் அதன் பின்னர் சுன்னத்து தொழ நாடினால் இரண்டு இரண்டாக நான்கு ரக்காத்துக்கள் அவர் தொழ வேண்டும். இதுதான் நபி அவர்கள் காட்டிய வழிமுறையாகும். எனவே இந்த ஆலிம் கூறிய விடயம் சரியானதாகும்.